Okay.
Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களை, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் துவா செய்கிறேன். நாம் ஒரு வழியாக மணாலி விலாகை வந்து முடித்தாச்சு. மணாலி விலாக் முடிச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு, நம்ம வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ தான் போடக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்கு. மணாலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மணாலி போகிற ப்ராசஸ் வந்து ரொம்ப பெருசாக, ரொம்ப தூரமாக, ரொம்ப கஷ்டமாக அப்படிலாம் வந்து கேட்குறாங்க. மணாலி போகிறது ரொம்ப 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 ஈஸியான ஒரு ப்ராசஸ்ங்க. ரெண்டே ஸ்டாப் தான். ஒன்று வந்து நம்ம இங்கேருந்து சென்னை, நம்ம சென்னையிலேருந்து டெல்லி, டெல்லியிலேருந்து மணாலி, அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு ஸ்டாப் தான். இங்கேருந்து ட்ரெயினில் போயிடலாம், அங்கேருந்து நம்ம பஸ்ஸில் போயிடலாம். நேராக மணாலிலே கொண்டு நம்மளை இறக்கி விட்ருவாங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இடையில வந்து சின்ன சின்ன ப்ராசஸிங் இருக்குது கொஞ்சம், அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிட்டோம்னா போதும், நம்ம ஈஸியாக வந்து மணாலி வந்து போயிடலாம். நாங்களே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேக்கேஜ் இல்லாமல் தான் போனோம், எந்த பேக்கேஜுமே இல்லாமல் போனோம். நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். அந்த விலாகை நீங்கள் வந்து வர வர பார்க்க போகிறீங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, மொதல் நீங்கள் தயாராகும்போது எத்தனை நாள் அங்கே இருக்க போகிறீங்க அப்படிங்கிறது வந்து முக்கியமானது. ஃபஸ்ட்டு எத்தனை நாள் இருக்க போகிறீங்க, ஏன்னா நீங்கள் எத்தனை நாள் இருக்க போகிறீங்கிறத முடிவு பண்ணாதான் நம்ம என்னென்ன எடுத்துகிட்டு போகிறதுங்கிறத முடிவு பண்ண முடியும். சரிங்களா? எவ்வளோ எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற முடிவெல்லாம் நம்ம எப்போ பண்ண முடியும்னா, நம்ம எத்தனை நாள் இருக்க போகிறோங்கிறது முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலு இரவு மணாலியில் தங்குற மாதிரி, அஞ்சு பகல், இந்த மாதிரி ப்ரா அதாவது பேக்கேஜ் இல்லாமல் போனீங்கன்னா, பேக்கேஜோடு நீங்கள் போனீங்கன்னா மூணு நாள் கொடுப்பாங்க. சரிங்களா? ரெண்டு இரவு மூணு பகல் அப்படி கொடுப்பாங்க. பேக்கேஜ் இல்லாமல் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு இரவு அஞ்சு பகல் அந்த மாதிரி வந்து போங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏமாற்றப்படுறோம். அதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக விளாக் பண்ணும்போது நான் உங்களுக்கு டீட்டெயில்டு ஃபுல்லாமே கொடுத்துட்றேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இங்கேருந்து, அதாவது நம்ம திருப்பூர்லேருந்து கிளம்பணுங்க. திருப்பூர்லேருந்து சென்னை போய் சென்னையிலேருந்து தான் வந்து டெல்லி வந்து போகிறோம். நீங்கள் வந்து எங்கே இருக்கீங்களோ அங்கேருந்து டெல்லிக்கு ட்ரெயின் கிடச்சா போயிருங்க, அதான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா டைம் ஊர்பட்ட டைம் வந்து வேஸ்ட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து டிக்கெட் கிடைக்கவே இல்லை. நாங்கள் ட்ரை பண்ணோம், டிக்கெட் கிடைக்கவே இல்லை. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா சென்னை போய் சென்னையிலேருந்து போக வேண்டிய ஒரு நிலமை. அதே பார்த்தீங்கன்னா ஆர்ஏசி தான் எங்களுக்கு கிடச்சிச்சு. ஆர்ஏசி கிடச்சி ஃபஸ்ட்டு போகும்போது ஆர்ஏசிலேயே தான் போனோம். வரும்போது தான் எங்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னா பர்த்து கொடுத்தாங்க. சரிங்களா? ஆர்ஏசினா என்ன அதெல்லாம் போப்போ நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான் ட்ரெயினில்.
ட்ரெயினில் எப்படி போகணும், எப்படி புக் பண்ணணும், அது அதை ட்ரெயினை பற்றியே சொல்கிறேன். ஏன்னா எங்களுக்கு ட்ரெயினை பற்றியே சரியான நாலேஜ் இல்லை. நாங்கள் இப்போ போக போய் தான் எங்களுக்கு அந்த நாலேஜ் கிடச்சிருக்கு. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, இதெல்லாம் சின்ன விஷயமா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் வந்து இது தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து சொல்ல வேண்டிய ஒரு கடமை நம்மளுக்கு இருக்குது, சரிங்களா? ட்ரெயினை பற்றி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, ட்ரெயினோட புக்கிங்கை பற்றி தெரிய மாட்டேங்குது, புக்கிங் பண்ணிவிட்டு எப்படி போய் ட்ரெயினில் ஏறுறதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது. அந்தளவுக்கு வந்து மக்கள்லாம் இருக்கிறாங்க, சரிங்களா? அதனால் ட்ரெயினை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு முன்னால் என்னென்னா, நம்மளுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்கள் வந்து அங்கே வந்து எத்தனை நாள் தங்க போகிறீங்க, இங்கேருந்து நீங்கள் கிளம்புனீங்கன்னா ஒரே ட்ரெஸ்ஸோடையே போயிடலாங்க. அது வந்து உங்களோட இதை பொறுத்த இருக்குது. இல்லை நான் இடையில மாறுவேன்னா, நாங்கள் வந்து ஆக்ரா போய் என்ன பண்ணோன்னா, அங்கே எங்கள் கூட வந்த பசங்க வந்து ஒரு ரூம் எடுத்து ஃப்ரெஷ் ஆகிட்டு தான் போனோம். ஆனால் அது அவசியம் இல்லை. ஏன்னா அங்கிட்டு போயிட்டு நல்லா குளிராக தான் இருக்குது. ச சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் சம்மர் டைமில் போயிடாதீங்க. போனீங்கன்னா பனி பார்க்குற சிரமமாயிரும், சரிங்களா? நீங்கள் வந்து வின்டர் டைமில் போங்க. ஏன்னா நம்ம போகிறதே பனியை என்ஜாய் பண்ணுறதுக்கு தான். அங்கே பனி இல்லைன்னா மணாலியை விட ஊட்டி பெஸ்ட்டு, மணாலியை விட கொடைக்கானல் பெஸ்ட்டு, சரிங்களா? பனி பார்க்குறதுக்கு தான் போகிறோம். அதனால் நீங்கள் வந்து இந்த டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம் போங்க. இந்த ரெண்டு மாதம் போனீங்கன்னா நல்லாயிருக்கும், ஓகேங்களா? அந்த மாதம் புக் பண்ணி போங்க. இங்கேருந்து ஒரு ட்ரெஸ்ஸு இங்கே போட்டிருக்கோம் மணாலி வரைக்கும், மணாலி நம்ம ரூம் போகிற வரைக்கும் அந்த ட்ரெஸ் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து கிளம்புனீங்கன்னா உங்களுக்கு டைமிங் மிச்சம், காசும் மிச்சம். இப்போ நாங்கள் வந்து திருப்பூர்லேருந்தே டெல்லிக்கு போட்டிருந்தா ரொம்பவே ஃப்ரீயாக இருந்திருக்கும். ஆனால் எங்களால் எங்களுக்கு அப்படி டிக்கெட் கிடைக்கல. நாங்கள் என்ன பண்ணோம்னா இங்கேருந்து இதில் இன்டர்சிட்டியில் வந்து கிளம்புனோம். இன்டர்சிட்டியில் கிளம்பி தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் போயிட்டு தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்லேருந்து வந்து டெல்லிக்கு போக வேண்டியதாக போச்சு. அது கொஞ்சம் டைம் வந்து இடையில இடையில நமக்கு டைம் நிறைய வேஸ்ட் ஆகும். அங்கே போய் காத்திருக்கிற மாதிரி இருக்கும். நைட்டு பத்தரை மணிக்கு தான் எங்களுக்கு வந்து இந்த டே இது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ், அது வரைக்கும் நாங்கள் உட்காந்துருக்க வேண்டியதாக போச்சு, சரிங்களா? சரி, அது போக போக அப்படியே ஒவ்வொரு இதாக சொல்கிறேன். நீங்கள் வந்து முதல்ல வந்து என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களால் எந்த அளவுக்கு ஃபுட்டு ரெடி பண்ண முடியுமோ ரெடிமேட் ஃபுட்டு, சரிங்களா? நீங்கள் ட்ரெயின்லேயே வந்து எத்தனை நாள் கழிப்பீங்க அப்படின்னா ஒன்றரை நாள் முழுசாக கழிச்சிருவீங்க. ஒன்றரை நாள்லேருந்து ரெண்டு நாள் வரைக்கும் முழுசாக கழிச்சிருவீங்க. அந்த ரெண்டு நாளைக்கு தேவையான ரெடிமேட் ஃபுட்ஸு வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ட்ரெயினில் வந்து ஃபுட்டு வந்து நல்லாவே இருக்காது. அதனால் ஃபுட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடிமேட் ஃபுட்டு ஏதோ ஒன்று ரெண்டு அங்கே வாங்கிக்கிங்க, சரிங்களா? ஒன்று ரெண்டு வாங்கிக்கிங்க. ஆனால் அரிசிலாம் வேகாமல் தான் இருக்கும். அவங்களாம் அப்படி தான் சாப்பிடுவாங்க போல் இருக்குது. எல்லா கடையிலுமே அப்படி தான் இருக்குது. இப்போ அரிசி சுத்தமாக வேகாமல் இருக்குது, அரிசி அரிசியாக இருக்குது. அதை கொண்டாந்து நூறுரூவா நூற்றம்பது ரூபான்னு விற்று போட்டு போயிடுறானுங்க. அதனால் ரெடிமேட் ஃபுட்டு ரொம்ப அவசியம் ஒன்று, சரிங்களா? ரெண்டாவது வந்து இங்கேருந்து போகிறப்போ ஒரு ட்ரெஸ்ஸு, அங்கேருந்து ரிட்டன் வர்றப்போ ஒரு ட்ரெஸ்ஸு, சரிங்களா?
ரெண்டு ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அங்கே தங்குறீங்க தெரியுமா, அங்கே ஒரு மூணு ட்ரெஸ்ஸுன்னு வச்சுங்க. மொத்தமாக ஒரு அஞ்சு ட்ரெஸ் அல்லது ஒரு நாலு ட்ரெஸ், நாலு செட்டு ட்ரெஸ் எடுத்துக்கங்க. ரொம்ப குளிர் ரொம்ப அப் அப்படிலாம் இல்லைங்க, சரிங்களா. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த இதில் போக போக உங்களுக்கு அந்த இது ஜர்க்கின் வாங்கியிருப்போம். அது இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன் நான். கரெக்டாக நாங்கள் ஊருக்கு போகிறப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாராபுரம் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா போட்டு விற்றுட்டுருந்தாங்க, இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்றுட்டுருந்தாங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு மூணு ஜர்க்கின் வாங்கினேன். அந்த ஜர்க்கினை போட்டுட்டு தான் மணாலிலே இருந்தோம். அந்த ஜர்க்கின் போட்டுட்டு தான் solang vellay க்கும் போயிட்டு வந்தோம். அந்த ஜர்க்கின் போட்டு தான் போயிட்டு வந்தோம். அது ஷூ பார்த்தீங்கன்னா நார்மல் ஷூ தான் போட்டிருந்தேன். எங்களுக்கு ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்குலாம் தெரியல, சரிங்களா. ரூம் மட்டும் ஒரு நல்ல ரூமாக பார்த்துங்க. சீப் அண்ட் பெஸ்ட் ரூம் இருக்குது, அதையும் நான் போக போக உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா. ஒரு நாலு செட்டு ட்ரெஸ் எடுத்துக்கங்க. ஜர்க்கின் ஒன்று இங்கேயே வாங்கிக்கோங்க, சீப்பாகவே கிடைக்கும் நம்மளுக்கு. இங்கேயே வாங்கிக்கோங்க. ஒரு ஐநூறுரூவா அறநூறுவாய்க்குள்ளே நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா. ஏன்னா நம்ம அங்கே போட்டோம், இங்கே வந்து நம்ம இந்த வெயிலுக்குள்ளே என்ன யூஸ் பண்ண போகிறோமா, யூஸ் பண்ண போகிறதில்ல. அதனால் அது ஒன் யூஸ் மாதிரி தான். அதனால் ஒரு ஜர்க்கின் ஒரு இரநூத்தம்பது முந்நூறுரூவாய்க்கு வாங்கிக்கோங்க. அங்கே போனீங்கன்னா வாடகைக்கு எடுத்திங்கன்னா ஒரு நாளைக்கு இரநூறுவா அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கணும். இங்கேயே நீங்கள் வந்து ஜர்க்கின் வந்து வாங்கிக்கோங்க. ட்ரெஸ் எடுத்துக்கங்க. ஒரு கொடை கண்டிப்பாக எடுத்துக்கங்க, சரியா. க கொடை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அது ஏன் அவசியம் அப்படிங்கிறத நான் வந்து வரும்போது சொல்கிறேன், சரிங்களா. அந்த இடம் வரும்போது சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெடிமேட் ஃபுட்ஸ் சொன்னேன்ல, அதை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது போதும், சரிங்களா. கை க்ளவுஸ், அதை சொல்ல மறந்துட்டேன். கை க்ளவுஸு மறந்துடவே மறந்துடாதீங்க. கை க்ளவுஸ் ரொம்ப ரொம்ப அவசியம், சரிங்களா. கை க்ளவுஸ் இங்கே இல்லைன்னா கூட நீங்கள் ஆக்ரா போய் வாங்கிக்கலாம். ஆனால் போகிற வழியிலே குளிராக தாங்க இருக்கும், வாங்கிட்டால் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்கும், சரிங்களா. அதே மாதிரி சொட்டர் ஒன்று எடுத்துக்கங்க, மேலே போடுற சொட்டர் ஒன்று எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் ஏதாவது பேனா பென்சில் ஏதாவது எடுத்துக்கங்க. உங்களோட டிக்கெட்ஸ், நீங்கள் புக் பண்ணக்கூடிய டிக்கெட்ஸ் இருக்குல்ல, அதை வந்து ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க, ஓகேவா. நீங்கள் இங்கேருந்து ட்ரெயின் டிக்கெட்டை வந்து புக் பண்ணுறீங்கன்னு வைங்களேன். உதாரணத்துக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல வந்து புக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. உங்கள் நம்பருக்கு வந்து மெசேஜ் வந்துடும். உங்களுக்கு அந்த இதுலேயே பிடிஎஃப்லேயே கொடுத்துருவாங்க. வேணால் அதை நீங்கள் வந்து ஜெராக்ஸ் கடையில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிடிபி எடுத்து தருவாங்க. ஒன்றா டிடிபியாக வச்சுங்க, இல்லைனா மொபைலே கூட வச்சுங்க. ஆனால் மொபைல் சார்ஜர் ரொம்ப அவசியம். மொபைல் சார்ஜ் ஆஃப் ஆகாமல் வச்சுக்கோங்க. நீங்கள் கிளம்புற டைமுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஐஆர்சிடிசி ரயில்வேலேருந்து உங்களுக்கு மெசேஜ் வரும். உங்களோட சீட்டு எது, உங்களோட வண்டி எது, நம்பர் எல்லாமே வந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துடும். வந்தவுடனே நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, அங்கே போய் கவுண்டரில் போய் கேட்குறதோ கவுண்டரில் போய் டிக்கெட் வாங்குறது எதுவும் கிடையாது. நீங்கள் வாட்டுக்கு நேராக போய் உங்கள் ட்ரெயின் எதுவோ அந்த ட்ரெயினில் ஏறிக்கிங்க, சரிங்களா. டிடிஆர் வருவார், உங்கள் பேரை மட்டும்தான் கேட்பார். உங்கள் பேரை பார்ப்பார், நீங்கள் சொன்ன பேர் கரெக்டாக இருந்தால் அவர் வாட்டு போயிட்டே இருப்பார், சரிங்களா. இந்த டிக்கெட்டும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா. இனி போக போக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நான் இதை பற்றிய டீட்டெயில் சொல்கிறேன். இப்போ வந்து இங்கேருந்து, அதாவது நாங்கள் திருப்பூர்லேருந்து மெரினா பீச் போனோம். அதாவது சென்னை போய் அங்கே இடம் டைம் இருந்தங்காட்டி மெரினா பீச்செல்லாம் போய் கொஞ்சம் போய் சுற்றினோம். அதை அப்படி பாருங்கள் விளாகில்.
பார்த்தீங்களா மக்களே, இது பார்த்தீங்கன்னா இன்டர்சிட்டி. இன்டர்சிட்டிக்கு எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக வந்து அது ஒரு பொங்கல் டைமாக போச்சு. அதனால பொங்கல் ஃபெஸ்டிவல்னால் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டம். என்னங்க எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் டெல்லி போகிறப்ப அன்ரிசர்வேஷன் வந்து ஏறிக்குவாங்க, ரொம்ப கஷ்டம் சிரமம், நீங்கள் ஏசி ஈசி போட்டு போங்க, இல்லைன்னா ரொம்ப சிரமம்லாம் சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு இன்டர்சிட்டியில் போகிறப்பவே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. பூரா அன்ரிசர்வ் வந்து ஏறி பயங்கரமாக தலைவலிக்க ஆரம்பிச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்கள்ல, பூரா கொ கை குழந்தைகள்லாம் வச்சுக்கிட்டு குழந்தைங்க அழு அழுன்னு அழுது தாங்க முடியும். எங்களுக்கே தலைவலி வந்துருச்சு. எந்த அளவுக்கு தலைவலி வந்துருச்சுன்னா பேசாமல் ப்ரோக்ராமையே கேன்சல் பண்ணிடலாம்னு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு எல்லாமே வந்து டெல்லியில் தான் இந்த பிரச்சனை வருண்டாங்க, டெல்லிக்கு போகிற வழியில் இந்த பிரச்சனை வருண்டாங்க. ஆனால் எங்களுக்கு தமிழ்நாட்டிலேயே இந்த பிரச்சனை வந்துருச்சு. இன்டர்சிட்டியில் ஏறும்போதே இந்த பிரச்சனை வந்துருச்சு. திருப்பூர்லேருந்து சென்னை போகிறதுல ஒரு வழி ஆயிடுச்சு. சென்னை போய் என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, அட போங்கடா பேசாமல் திரும்பி வீட்டுக்காவது போகலான்டா அப்படிங்கிற அளவுக்கு தலைவலி வந்துருச்சு. அதுக்கப்புறம் சென்னை எக்ஸ்பிரஸ் வண்டி ஏறினதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த வண்டியோட க்ளீனாக வண்டியை வச்சுருந்தாங்க, சுத்தமாக வச்சுருந்தாங்க, நல்லா வாசமாக இருந்தது. அந்த வண்டிக்குள்ளே போனோன்னே மைண்டு மாறிடுச்சு, ஊருக்கு போகலான்னு மைண்ட் மாறி தான் போனோம். இல்லைன்னா ரிட்டன் வந்துடலாங்கிற அளவுக்கு இந்த இன்டர்சிட்டியோட பயணம் வந்து எங்களுக்கு ரொம்ப மோசமாக வந்து அமைஞ்சிருந்துச்சுங்க. அவ்வளோ அன்ரிசர்வு புக் பண்ணாமல் எல்லாம் வந்து அப்படி வந்து ஏறிக்கிட்டாங்க. என்னங்க அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா, வந்து ஏறிட்டாங்க. அதே மாதிரி சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் வந்து மங்கி கேப் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. மங்கி கேப் ரொம்ப ரொம்ப அவசியம். அதை வச்சு தான் நாங்கள் அங்கே ரொம்ப சமாளிச்சோம். ஏன்னா ட்ரெயின்லேயே உங்களுக்கு தேவைப்படும். மங்கி கேக்கு அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் தான் வருது மொத்தமாகவே மங்கி கேப், சரிங்களா? அதை வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து சோப்பு சீப்பு உங்களுக்கு தேவையான பொருட்கள், பல் விளக்குறதுக்கு ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சரி, எப்படி போக போக ஒவ்வொரு வீடியோ வரும்போதும் அந்த வீடியோ சார்ந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு நான் வந்து தெரியப்படுத்திட்டே இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா போக போக அப்படியே எடுத்த உண்மையிலே வந்து ட்ரெயின் ஜோர்னி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஜோர்னிங்க. ட்ரெயினில் வந்து கண்டிப்பாக வந்து ட்ராவல் பண்ணுங்கள். ட்ரெயினோட இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை நாள் நாங்கள் போனோம் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில். போகிறப்போ கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மறுபடியும் போகலாம் அப்படின்னு தான் தோணுச்சே தவிர ரொம்ப இதெல்லாம் இருக்குல்ல. இது பார்த்திங்கன்னா ஆம்பூர் வந்து சேர்ந்துட்டோம். ஆம்பூரில் ஆம்பூரில் பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்கள் தான் வந்து அதிகமாக இருப்பாங்களாட்டிருக்கு. நிறைய முஸ்லீம் மக்கள் தான் இருந்தாங்க.
அப்படியே பார்த்துக்கிட்டே வண்டி சைடில் பார்த்துக்கிட்டே போனோம். நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்ததுங்க ட்ரெயின் ஜோர்னி. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பர் தான். என்னென்னா அந்த கூட்டம் ஒன்று தான் எங்களை வந்து ரொம்ப அப்செட் ஆக்கிருச்சு. மற்றபடி வந்து ட்ரெயினில் போகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா பஸ்ஸு மாதிரி நம்மளுக்கு வந்து ரொம்ப போட்டு உழப்பாது, வயிற்றெல்லாம் உழப்பி வாமிட் பண்ணி அந்த மாதிரிலாம் இருக்காது. இது நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த இடம் பாருங்கள், நாங்கள் போக போக எடுத்தோம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மலை எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ மரம் பார்த்தீங்களா, பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ வந்து எடுத்தோம், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே மெரினா பீச் போயிட்டோம். இடையிலலாம் எந்த வீடியோ பண்ணலங்க. இந்த ஒரு வழியாக மெரினா பீச் போய் அங்கே கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு மட்டும் உட்காந்து கொஞ்ச நேரம் போட்டோம். ஏன்னா மெரினா பீச் நான் ஏற்கனவே நிறைய வாட்டி போயிருக்கிறனால அது எனக்கு பெருசாக தெரியல, அது பெருசாக விளாக் பண்ணலாம் அப்படின்னு எண்ணம் எனக்கு இல்லாதனால ஒன்று ரெண்டு வீடியோ மட்டும் எடுத்தோம், அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்சிட்டி எங்களை வந்து ரெண்டரை மணிக்கு கொண்டு இறக்கி விட்டான் பகலில். எங்களுக்கு தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் நைட் பத்து பத்தரை மணிக்கு தான் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் வண்டி. அவ்வளோ நேரம் என்ன பண்ணுறது அப்படின்னு விட்டு வந்து சும்மா மெரினா பீச்செல்லாம் வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகிறப்ப அப்படியே சாப்பிட்டுட்டு போனோம். இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய டிஸப்பாயின்மெண்ட். நாங்கள் போனப்போ பார்த்தீங்கன்னா இறங்கி மெரினா பீச் போகலான்னு போனால் ஆட்டோக்காரங்க வந்து பயங்கரமான தொந்தரவுங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்காரங்க, தமிழில் பேசுகிறோம். அங்கே இருக்கிற எல்லா ஆட்டோக்காரங்களும் பார்த்தீங்கன்னா ஹிந்தியிலே பேசிகிட்டு இருக்காங்க, தொடர்ந்து ஹிந்தியிலே பேசுகிறாங்க. நாங்கள் தமிழ் பேசுகிறோம், இல்லைண்ணா தேவையில்லைங்க, இப்போதைக்கு வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறோம். அப்படி வந்து பேசிகிட்டே இருக்காங்க. இல்லைன்னா நாங்கள் பக்கத்தால் தான் போகிறோம் அப்படிங்கிறோம், ஹிந்தியிலே பேசிகிட்டு இருக்கானுங்க. அப்படி வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு கீழ்த்தரமாக நடந்துக்கிட்டாங்க. கடைசியில் எல்லாம் சொன்னதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன், பக்கத்தில் போகிறதுக்கு தான் இப்போ ஆட்டோ, தூரமாக போகிறதுக்கு வந்து பஸ்ஸில் தான் போகணும் அப்படின்னு கிண்டல் கேலியெல்லாம் பேசுகிறானுங்கன்னா அப்போ தான் நினச்சேன், சரி உங்களுக்கு வந்து இந்த கேபு அந்த ரெட் பஸ்ஸு அது இது வந்தாலும் கரெக்டு தான். ஏன்னா இவ்வளோ வந்து லொல்லு வந்து பேசிக்கிட்டு வரப்போகிற மக்கள்கிட்ட, நம்ம மக்கள்கிட்டயே, லோக்கல் மக்கள்கிட்டே இந்த ல லட்சத்தில் வந்து இவங்க நடந்துக்கிறாங்கன்னா இவங்களெல்லாம் என்ன சொல்கிறதுனே ஒன்றுமே புரியலைங்க. என்ன ரொம்ப மோசமாக வந்து நடந்துக்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, எல்லா பக்கமும் இதே மாதிரி தான். இதில் மணாலியில் இதை விட ஓவராக இருக்கும். அந்த அந்த வீடியோ வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அஸ்ஸலாம்.